சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் சென்ற பதிவில் இயற்கை உண்மையை உணர்ந்த உன்னத மனிதர் யார் என்ற கேள்வியை எழுப்பியிருந்தோம். அதைத் தொடர்ந்து ஏன் அவரை மட்டும் இயற்கை உண்மையை அறிந்தவர், உணர்ந்தவர் என்று கூறுகின்றோம்? அப்படி என்ன உண்மையை இதுவரை யாரும் அறியாததை அவர் அறிந்தார்? அவரால் மட்டும் எப்படி அத்தகைய உண்மையை அறிய முடிந்தது? ஏன் பிறரால் அறிய முடியவில்லை? அப்படி அவர் கூறியதுதான் இயற்கை உண்மையென்றால் இதுவரை நாம் கேள்விப்பட்ட, கற்றுணர்ந்த அறிவியல், சமயம், மதம், வேதம், புராணம் மற்றும் பல பல பெயர்களால் உண்மையென்று கூறப்பட்டனவெல்லாம் உண்மையில்லையா? பூமி உருவாகி எத்தனையோ காலங்கள் ஆகியிருப்பினும், இன்றைய அறிவியல் வளர்ச்சி உச்சம் தொட்டிருப்பினும், எவற்றாலும் அறிய இயலாத உண்மையை அந்த உன்னத மனிதர் வெளிப்படையாக கூறியும் ஏன் எவரும் இதை அறிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் தயங்குகின்றார்கள்? என் சகோதர சகோதரிகள் அனைவரும் சற்றே சிந்திக்கவும். நாம் அடுத்தடுத்த பதிவில் இதற்கான விடையை பார்ப்போம்.